அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. விடியல் நேத்திரத்தின் மற்றொரு நிகழ்ச்சியினோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் உங்களோட பேசுகின்ற விடயம் தான், நாளை பாராளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற முக்கியமான விடயம் தான், இலங்கையின் வரலாற்றில் முதற் தடவையாக இலங்கை இஸ்ரேல் பாராளுமன்ற நட்புறவு ஒன்றியம் ஒன்று உருவாக்கப்பட இருக்கின்றது. அதாவது தற்போது பத்தாவது பாராளுமன்றம் ஸ்தாபிக்கப்பட்ட பிற்பாடு பல நாடுகளுடைய இந்த இலங்கை, அதாவது குறிப்பாக இலங்கை சவுதி அரேபியா, இலங்கை அமெரிக்கா, இலங்கை இந்தியா, இலங்கை பிரித்தானியா போன்ற பல, இலங்கை பாகிஸ்தான், இலங்கை நேபாளம், இலங்கை மாலை போன்ற மாலைதீவு போன்ற பல நாடுகளுடைய நட்புறவு பாராளுமன்ற நட்புறவு சங்கம் உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் தான் நாளை இந்த பத்தாவது பாராளுமன்றத்தின் இலங்கை இஸ்ரேல் பாராளுமன்ற நட்புறவு சங்கம், அதாவது Sri Lanka Israel parliament friendship association ஒன்று நாளை உருவாக்கப்படுகின்றது. இதற்கான கூட்டம், அதாவது இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக இடம்பெறவிருக்கின்ற இந்த கூட்டம், இந்த சங்கம் உருவாக்குவதான கூட்டம் நாளை வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு பாராளுமன்ற கட்டட தொகுதி இடம்பெறவிருக்கின்றது. இதில் இருக்கின்ற முக்கியமான விடயம் என்று சொன்னால், அதாவது பலஸ்தீனத்துக்கும் காசாவுக்கும் ஆதரவாக தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வருகின்ற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவருடைய எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியல் பாராளுமன்ற சுஜீவ சேனசிங்க அவர்கள் தான் இதற்கான அழைப்பினை விடுத்திருக்கின்றார். இதுதான் இந்த இடத்தில் இருக்கின்ற முக்கிய விடயம். அதாவது ஏற்கனவே கூறிய போன்று சஜித் பிரேமதாசா தொடர்ச்சியாக எங்களுடைய பலஸ்தீன் மக்களுக்காகவும் காசா பிரச்சனைக்காக தொடர்ச்சியாக குரல் வருகின்றார். பாராளுமன்றத்தில் பல தடவைகள் பேசியிருக்கின்றார். அதுபோன்று அந்த கொழும்பில் இடம்பெற்ற பல கூட்டங்களில் கலந்து கொண்டு பலஸ்தீன் மக்களுக்காக குரல் எழுப்பினார். அது மாத்திரம் இல்லாமல் கடந்த ஜனாதிபதி தேர்தலுடைய அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட பலஸ்தீனத்துக்கு ஆதரவு அளிப்பதாக குறிப்பிட்டார். அதனை வைத்துத்தான் சஜித் பிரேமதாசுக்கு ஆதரவு அளிப்பதாக ரிஷாட் பதியுதீன், ரவுஃப் ஹக்கீம் போன்றவர்கள் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் மேடைகளில் பகிரங்கமாக குறிப்பிட்டனர். இப்படிப்பட்ட ஒருவருடைய கட்சி தான், கட்சியினுடைய பாராளுமன்ற, அதாவது தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறவர் இந்த எதிர்கட்சி தலைவருடைய ஆஹ் பூரண அங்கீகாரத்துறையாக செயற்பட்டார் அல்லது அவருடைய அங்கீகாரத்திலேயும் மீறியா செயற்பட்டார் என்பதுதான் இன்று ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. அதாவது இலங்கை வரலாற்றில் இந்த இலங்கை இஸ்ரேல் பாராளுமன்ற நட்புறவு ஒன்றியம் உருவாக்கப்பட்ட வரலாறு இல்லை. ஆனால் இந்த பத்தாவது பாராளுமன்றத்தில் முதற் தடவையாக உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி, அதாவது ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பலஸ்தீன விடயத்தில் இரட்டை நிலைப்பாடு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் இன்று சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் நாங்களும் இந்த பலஸ்தீன் விவகாரத்தில் இரண்டு நிலைப்பாட்டில் இருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்துவதாக ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு பக்கம் பலஸ்தீனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள், பலஸ்தீன எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொள்கின்றார்கள். ஆனால் இப்படியான நிலையில் இவர்கள் இந்த இஸ்ரேல் இலங்கை இஸ்ரேல் பாராளுமன்ற ஒன்று உருவாக்குவதற்காக அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இதனை வேறொரு பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது விடயம் என்னவென்றால் எதிர்கட்சி எஸ்ஜேபியினுடைய தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவலையான விடயம். குறிப்பாக இந்த சுஜீவ சேனசிங்க அவர்களுக்கு எதிராக பல விமர்சனங்கள் இருக்கின்றது. அதாவது கடந்த இந்த பாராளுமன்ற தேர்தலின் போது தேசிய பட்டியல் மூலமாக நியமிக்கப்பட்டார். இவர் நியமிக்கப்பட்ட போதுதான் தேசிய இந்த எஸ்ஜேபியினுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தவிசாளராக செயற்பட்ட இம்தியாஸ் பாக்கிர் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தார். மாத்திரமல்லாமல் சஜித் பிரேமதாசாவுக்கு அவர் பகிரங்கமாக கடிதம் கூட எழுதியிருந்தார். இந்த நியமனத்தின் பிற்பாடுதான் அவர் கட்சி செயற்பாடு ஒதுங்கி இருந்தார், ஏனென்றால் இவருக்கு கொடுக்க வேண்டாம் என்று. அது மாத்திரமல்லாமல் இந்த தேசிய பட்டியல் நியமனம் செய்யப்படுவதற்கான பல கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அதன் உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. இப்படி பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் சஜித் பிரேமதாசாவினால் தனது நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் என்று குறிப்பிடப்பட்ட சுஜீவ சேனசிங்க அவர்கள் இப்படி செய்யப்பட்டிருப்பது மிகவும் கவலை அளிக்கின்றது. ஏன்னால் இந்த பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட சிலர் சஜித் பிரேமதாசாவுக்கு பக்கபலமாக இருந்து வருகிறார். குறிப்பாக அஜித் பி பெரேரா, அதுபோன்று கம்பஹா மாவட்டங்கள் பாரா புது பலர் இருக்கின்ற நிலையில் இந்த சுஜீவ சேனசிங்கவும் எதிர்க்கட்சி தலைவருக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்ற ஒருவராக இருக்கின்றார். இப்படியான நிலையில் இவர் அழைப்பு விடுத்திருப்பதுதான் பாரிய கேள்வி சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரிந்தபடி தான் கடந்த செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்தில் இந்த இலங்கையிலிருந்து பதினாறு பாராள் ஊடகவியலாளர்கள் எங்களுடைய இஸ்ரேலுக்கு சென்றிருந்தார்கள். இது ஒரு பாரிய விமர்சனத்தை ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது. அதாவது குறிப்பாக அங்கு காசாவில் மக்கள் பட்டினியால் வாடுகின்ற நிலையில், பல ஊடகவியலாளர் கொல்லப்படுகின்ற நிலையில் இந்த இலங்கையில் ஊடகவியலாளர் செல்ல வேண்டுமா, ஏன் சென்றார்கள், குறிப்பாக அரசரப்பு அரச ஊடகங்களுக்கு சென்றார்கள் என்று பல விமர்சனம் வைத்தார். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற முஜிபுர் ரஹ்மான் தான் இந்த பாரிய ஒரு அழுத்தத்தை முன்வைத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எங்களுடைய நிசாம் காரியப்பர், அதுபோன்று ஹிஸ்புல்லா அவர்களும் இதற்கு பதில் ஆதரவாக பேசியிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் பல அன்றைய செவ்வாய்க்கிழமை கூட்டத்தில் சஜித் பிரேமதாசா கூட காசாவுக்கு ஆதரவாக பேசினார். இப்படியான நிலையில் தான் இந்த வாரத்துக்குள்ளே இப்படி ஒரு சம்பவம் என்பது மிகவும் கவலை அளிக்கின்றது. குறிப்பாக இந்த விடயத்தை நாங்கள் உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பு கொண்டு வினவிய போது அவர்கள் இது இது தெரியுமா, எதுவும் தெரியாது என்று கூறினார்கள். ஆனால் இறுதியாக நாங்கள் எங்களுடைய எதிர்க்கட்சி இந்த பிரதம கொறடாவாக இருக்கின்ற கயந்த கருணாதிலக அவர்களுடைய அலுவலகத்தினூடாக இந்த விடயத்திலே தொடர்பு உறுதிப்படுத்திக் கொண்டோம். அது மாத்திரமல்லாமல் பாராளுமன்றத்தின் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாளைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கான அழைப்பு விருப்பமானவர்கள் பங்கேற்கலாம் என்று அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இதனை நாங்கள் சமூக ஊடகங்கள் ஃபேஸ்புக் போன்ற சமூக பகிர்ந்தவுடன் பாரிய விமர்சனம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விடயத்தில் முஜிபுர் ரஹ்மானுக்கு தெரியுமா, அதாவது பலஸ்தீனுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கின்ற, குறிப்பாக ஐநா அலுவலகத்துக்கு முன்னால், அது போன்று எங்களுடைய கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதுவராலயத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்கள் ஈடுபடுகின்ற முஜிபுர் ரஹ்மானுக்கு இந்த விடயம் தெரியுமா, அவர் எப்படி இதனை அங்கீகரித்தார், அவருடைய கட்சி எப்படி செய்தது என்று பாரிய விமர்சனங்கள் சமூக ஊடகங்களில் ஏற்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த விடயத்தில் சஜித் பிரேமதாசனுடைய நிலைப்பாடு என்ன என்றதை மக்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். சோ இந்த விடயத்தில் குறிப்பாக நாளை பாராளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற கூட்டம் ஆஹ் ரத்து செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த கூட்டம் ஆஹ் இடைநிறுத்தப்படுமா என்பது ஒரு பாரிய கேள்வி ஏற்படுது. ஏன் காரணம் என்று சொன்னால், இலங்கைக்கான இஸ்ரேலிய தூதுவர் அவர் இலங்கையில் கொழும்பில் செயற்படுபவர் அல்ல, அவர் புதுடெல்லியை தளமாக கொண்டு செயற்படுகின்ற ஒருவராகின்றார். அவர் இன்று மாலை இலங்கை கொழும்பை வந்தடைந்ததாகவும் நம்ப தந்த வட்டாரங்கள் நமக்கு தெரிவித்தன. அப்படி இந்த அதாவது நாளைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காகத்தான் அவர் வருகை தந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட நிலையில் வந்த அவர் விஷயமாக இருக்கின்ற வந்த நிலையில் எப்படி இந்த கூட்டத்தை ஒத்திவைக்க முடியும் என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படியோ அதாவது எஸ்ஜேபி தேசிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற அழைப்பு விடுக்கப்பட்ட கூட்டம் நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு எதிர்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாசா அவர்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதாவது அவர் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு உத்தரவிட வேண்டும். உத்தரவிட்டு இதனை நிறுத்துவதற்கு அழுத்தங்களை குறிப்பாக பலஸ்தீனுக்கு ஆதரவாக பாராளுமன்ற குரல் புரிந்த முஜிபுர் ரஹ்மான், அது போன்ற எஸ் எம் மரைக்கார் போன்றவர்கள் குரல் தங்களுடைய கட்சி தலைவருக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த எதிர்கட்சி இந்த பங்காளி கட்சியா இருக்கின்ற முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம், அது போன்று அகில இந்திய மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் ஆகியோருக்கு இதில் பாரிய பொறுப்பு இருக்கின்றது. அவர்கள் தேர்தல் பிரச்சார முறையில் பலஸ்தீனத்தை வைத்துத்தான் சஜித்துக்கு ஆதரவு அளிப்பதாக குறிப்பிட்டிருந்தார்கள். சோ அவர்களும் இந்த விடயத்தில் சஜித்துக்கு கடுமையான அழுத்தங்களை பிரயோகித்து நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு பாராளுமன்றத்தில் இடம்பெற வைக்கின்ற கூட்டம் இடைநிறுத்தப்பட வேண்டும். அப்படி இடைநிறுத்தப்படாத பட்சத்தில் இந்த ஐக்கிய மக்கள் சக்தி இரட்டை நிலைப்பாட்டில் நிலவுகின்ற உறுதிப்படுத்தப்படுகின்றது. சோ அப்படியானால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பாக முஸ்லிம் காங்கிரஸ், அகில இந்திய மக்கள் காங்கிரஸ் போன்ற கட்சி பாராளுமன்றத்தில் சுயாதீனமாக செயற்பட வேண்டும் என்பது. ஏனென்றால் சஜித் அவர்கள் ஒன்று கூறுகின்றார் ஆதரவு என்று, இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட, இது ஒரு ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இதன் மூலமாக இந்த இப்படி செய்யப்படாத இந்த கூட்டம் இடம்பெற்றால் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இருக்கின்ற முஸ்லிம் வாக்குகளில் பாரிய வீழ்ச்சி ஏற்படும் என்பது மாற்று கருத்தில்லை. அதுபோன்று முஸ்லிம் மக்கள் குறிப்பாக ரிஷாட் பதியுத்தீன், ஆஹ் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் கட்சிகளுக்கு இருக்கின்ற வாக்கில் பாரிய வீழ்ச்சி ஏற்படும் என்று குறிப்பாக கடந்த கால தேர்தலில் பாரிய வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த பலஸ்தீன் விவகாரத்தில் மக்கள் மிகவும் மிகவும் இலங்கை குறிப்பிட்ட இலங்கையைச் சேர்ந்த முஸ்லிம் மக்கள் மிகவும் சென்சிட்டிவாக இருக்கின்றார்கள். ஸோ இந்த விடயத்தில் ஒரு உடனடி தீர்மானத்தை என்னுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எடுக்க வேண்டும். எடுத்து நான் பலஸ்தீனத்துக்கு ஆதரவானவர் தான் எப்போதும் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.